சொத்து தொடர்பான அசல் ஆவணங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சொத்தை நம்ம பதிவு பண்ண போறோம் அப்படின்னா சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தை அணுகி அசல் ஆவணங்களை எல்லாத்தையுமே ஆய்வுக்குட்படுத்தி தான் அந்த மேற்படி பத்திரங்களை பதிவுக்கு உட்படுத்துவாங்க. அப்படி பதிவுக்கு உட்படுத்தும் போது அந்த சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் நம்மிடம் இருக்கிற எல்லா அசல் ஆவணங்களையும் வெரிஃபை பண்ண, அப்படி எல்லா அசல் ஆவணங்களையும் வெரிஃபை பண்ண பட்சத்துலையும் எல்லாம் சரியா இருக்கிற பட்சத்துலையும் இப்போ கொண்டு போற ஆவணங்களை பதிவுக்கு உட்படுத்தி மேற்படி நடவடிக்கைக்கு பார்க்கணும். அப்படி இருக்கிற பட்சத்துல Tamil Nadu registration act fifty five ஏ படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ், அதாவது அசல் மூல ஆவணங்களை காமிக்காத பட்சத்துல அந்த சம்பந்தப்பட்ட ஆவணத்தை பதிவு செய்யறதுக்கு உட்பட மாட்டாங்க. ஏன்னா அந்த ஃபிஃப்டி ஃபைவ் ஏ ஆக்டின் படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை காமிச்சா மட்டும்தான் அந்த சம்பந்தப்பட்ட ஆவணத்தை பதிவுக்கு உட்படுத்துவாங்க. இல்லைன்னா செக் ஸ்லிப் கொடுத்து அந்த ஆவணத்தை பதிவு செய்வதற்கு மறுப்பு. ஆனா இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி பார்த்தீங்க அப்படின்னா அசல் ஆவணங்களை காண்பிக்காத பட்சத்திலையும் நீங்க கொண்டு போற ஆவணங்களை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இதற்கு சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் எந்த விதத்திலையும் மறுப்பு தெரிவிக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்திலேயே அந்த சொத்துக்கு உண்டான அசல் ஆவணங்கள் ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. இல்ல சர்டிஃபைட் காப்பி அந்த அலுவலகத்திலேயே இருக்கும். அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அசல் ஆவணம் தொலைகிற பட்சத்தில் அந்த சம்பந்தப்பட்ட சொத்துடைய சான்றிடப்பட்ட நகல்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நகலின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தை அணுகி அதை அந்த கொண்டு போற டாக்குமெண்ட்ஸ் நீங்க பதிவு செய்யறதுக்கு நீங்க முயற்சி. அப்படியும் அவங்க மிஸ்ஸிங் டாக்குமெண்ட்ஸ் கேட்கறாங்க, ஸ்டேஷன்ல இருந்து மிஸ்ஸிங் டாக்குமெண்ட்ஸ் வாங்கிட்டு இருந்தா மட்டும்தான் ஒரிஜினல் பத்திரம் இல்லாத பட்சத்துல இதை நாங்க பதிவுக்கு உட்படுத்த முடியும் அப்படின்னு நீங்க சொல்றாங்க அப்படின்னா நீங்க தாராளமா அந்த மேற்படி இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன் அந்த உயர்நீதிமன்றத்தின் ஆணையை காண்பித்து மேற்படி பத்திரத்திற்கான ஆவணத்தை பதிவு செய்வதற்கு நீங்கள் அறிவுறுத்தலாம். அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லிருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஒரிஜினல் காமிக்கணும்னு சொல்லிட்டு வற்புறுத்தக்கூடாது. எனவே ரெஃப்யூசல் ஸ்லிப்பு இந்த கிரவுண்ட்ஸ்ல நீங்க இஷ்யூ பண்ணக்கூடாது. வேற இது பத்திரம் தொடர்பான வேறு ப்ராப்ளம்ஸ் என்ன இருக்கு அப்படின்னா நடைமுறை சிக்கல்கள் என்ன இருக்குன்னா அந்த விஷயத்தை வேணா ரெஃப்யூசல் ஸ்லிப் இஷ்யூ பண்ணலாமே தவிர்த்து அசல் ஆவணங்கள் காண்பிக்கப்படவில்லை அதனால இந்த ஆவணங்கள் பதிவுக்கு மறுக்கப்படுகிறது அப்படின்ற ரீசன்ல எந்த சார்பதிவாளரும் மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் ஆணை கொடுக்குது. அந்த நீதிமன்றத்தின் ஆணையின் அடிப்படையில என்ன பண்றாங்க அப்படின்னா ஆஹ் பதிவுத்துறை என்ன அப்படின்னா எல்லா சார்பதிவாளர் அலுவலகத்துக்கும் ஒரு சுற்றறிக்கை ஒன்று அனுப்புறாங்க. எனவே இந்த உயர் நீதிமன்றத்தை ஆணையை பின்பற்றி ஆஹ் அசல் ஆவணங்கள் கொண்டு வரலனா கூட சம்பந்தப்பட்ட சொத்திற்குண்டான சார்பதிவாளர் அலுவலகத்தில் கிடைக்கக்கூடிய தகவல்களை வைத்து அந்த சம்பந்தப்பட்ட சொத்தை ஆவணத்தை நீங்கள் பதிவுக்கு உட்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்குலரும் அமைச்சிருக்காங்க. எனவே மேற்படி உயர்நீதிமன்ற ஆணையின் அடிப்படையில அந்த சர்க்குலரின் அடிப்படையில ஒரிஜினல்ஸை காமிக்கலனா கூட நம்ம பத்திரங்களை பதிவு செய்து கொள்ளலாம்.